மயிலாடுதுறையில் மாலை ஐந்து மணியிலிருந்து கனமழை. வானிலை அறிவிப்பு சொல்லவில்லை. அவர்கள் அவர்கள் அறிவித்தால் மழை இல்லை. அறிவிக்காத போது மழை தொடர்கின்றது, வருகின்றது. அரை மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது மயிலாடுதுறையில். லேசான இடியுடன் மழை தொடர்கிறது. இடியுடன் கூடிய மழை, கனமழை பொழிகின்றது. இரண்டு நாட்கள் தொடர்ந்து பெய்த மழை இப்பொழுது மூன்றாவது மழை, மூன்றாவது நாளாக மழை தொடர்கிறது மயிலாடுதுறையில். குயில் ஒன்று மழையில் பறந்து செல்கிறது. குயில் ஜோடி ஒன்று கூவுகின்றது. குயில் ஜோடி மழையில் நனைந்து மகிழ்கின்றது. கனமழை அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. நன்றாக குளிக்கின்றன குயில்கள் ஜோடி. கனமழை தொடர்கின்றது. குயில் ஜோடி ஒன்று எங்கோ பறந்து சென்று விட்டது.